பிஜேபி ஆளக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்தில் ராஜஸ்தான் பல்கலைக்கழகத்தில் ஆர்எஸ்எஸ் அமைப்பினர் இப்போ ஆயுத பூஜை வருதுங்களே, அந்த ஆயுத பூஜை வழிபாடு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது. இது வந்து அங்கே உள்ள மக்களுக்கு பிடிக்கல. ஏன்னா இங்கே உள்ள இந்த மாதிரி பெரியாரிஸ்டுகள்லாம் இருக்காங்கல்ல, சுயமரியாதை உள்ளவங்க, அவர்கள்லாம் இந்த ஆர்எஸ்எஸ்ஸை வந்து அதே மாதிரி எதிர்க்கக்கூடிய ஒரு குரூப்பு வட மாநிலங்களையும் இருக்குது. இது போன்ற அரசியல் நடை நடவடிக்கைகளுக்கு ஒரு கல்வி நிறுவனத்தை பயன்படுத்துவது எப்படி பொருத்தமானதாக கருத முடியும் அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்க்கை வாக்குவாதம். இதற்கு எதிராக என்எஸ்யூஐ தொழிலாளர்கள் போராட்டம் நடத்திய போது காவல்துறையினர் பலப்பிரயோகம் செய்தனர். ஏன்னா அங்கே வந்து ராஜஸ்தான் ஆட்சி நடக்கிறதுனால காவல்துறையினர் ஆர்எஸ்எஸ்க்கு சார்பாக நடந்துக்கிறாங்க. ஆனால் எதிர்த்து நிற்கிறவங்களும் ஹிந்துக்கள் தான். இதில் நல்லா கவனிக்கணும், முஸ்லீம்கள் கிடையாது. மேலும் ஆர்எஸ்எஸ் தொழிலாளர்கள் சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு என்எஸ் என்எஸ்ஐயுஐ தொழிலாளர்களை தாக்கினர். ராஜஸ்தானின் சட்டத்தின் ஆட்சி படிப்படியாக முடிவுக்கு வருகிறது என்பதையும் ஆர்எஸ்எஸ் அரசியலமைப்புக்கு புறம்பான அதிகாரமாக மாறியுள்ளது என்பதனையும் இது காட்டுகிறது. இந்த சம்பவத்தை எவ்வளவு கண்டித்தாலும் போதாது. இந்த சம்பவம் காவல்துறையின் முன்னிலையில் நடந்தது. அதை தடுக்க காவல்துறையினர் தவறிவிட்டனர் என்பது மிகவும் அவகார அவமானகரமான விஷயம். இதன் பொருள் காவல்துறையினர் ஆர்எஸ்எஸ் அமைப்பின் அழுத்தத்தின் கீழ் உள்ளனர். காவல்துறையினர் தொடர்ந்து இத்தகைய அழுத்தத்தின் கீழ் செயல்பட்டால் அவர்கள் சட்டம் ஒழுங்கை எவ்வாறு பராமரிப்பார்கள்? சரிதானே? இந்த அதாவது இந்தியாவில் உழைக்காமல் காசு பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த குரூப் ஆர்எஸ்எஸ் குரூப், என்ன அரசியல் ஆளும் கட்சியிலேருந்து பணம் வருது, அதை வந்து இவர்களுக்கு மாத சம்பளமாக கொடுத்து, இவர்கள் கைகளில் வந்து குச்சி எல்லாம் கொடுத்து மக்கள் பிற்படுத்தப்பட்டவங்க தலித் மக்களுக்கு எதிராக இங்கே பாருங்கள் பிரச்சனையை பாருங்கள். கைகளில் வந்து குச்சிகளை வச்சுக்கிட்டு இந்த ஆர்எஸ்எஸ் குண்டர்கள் வந்து அந்த தொழிலாளர்கள் அமைப்பை தாக்குறதை பாருங்கள். பல்கலைக்கழகத்தில் ஏ ஏப்பா வந்து நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க, எவ்வளோ மைதானங்கள் இருக்குது, அங்கே போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை அட்வைஸ் பண்ணதுக்கு தான் இந்த பெரிய கலவரம் பண்ணி நாங்கள் இங்கே தான் பண்ணுவோம், எங்களுடைய ஆட்சி நடக்குது பாருங்க, எல்லாம் ஆர்எஸ்எஸ் குண்டர்கள் எல்லாமே. இது வந்து இந்த தமிழ்நாட்டிலையும் கொண்டு வர்றதுக்கு தான் இப்போ வந்து பிஜேபி ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணுது. ஏன்னா இப்போ வந்து விஜயுடைய பிரச்சனையை கையில் எடுத்துக்கிட்டு விஜயை வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்கு இந்த சம்பவத்தை காரணமாக வச்சுக்குது. அது விஜயுடைய தவறு தான், அது அது நல்லாவே தெரியுது. விஜயும் விஜயுடைய அந்த கட்சி அமைப்பினர்கள் செய்த குளறுபடியினால வந்தது.
இதை வந்து ஒத்துக்காமல், ஒத்துக்க வைக்க விடாமல் அங்கேருந்து ஒரு ஆணையத்தை அமைச்சு மத்திய அரசு இங்கே போய் நீங்கள் போய் பாருங்கள், பார்த்து ஒரு முடிவு கட்டுங்க, ஸ்டாலினுக்கு ஒரு செக் வைக்கணும், அதே போல் ஸ்டா இவனை யார் நம்ம விஜயையும் நம்ம கட்சி பக்கம் இழுக்கணும், இதற்கு ஒரு வழி பண்ணணும். இதுதான் இப்போ அரசியல் நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது, நல்லாவே தெரியுது. இதை வந்து இன்றைக்கி நம்ம செந்தில் பாஜா பாலாஜி வந்து அவருடைய பேட்டியை நான் பார்த்தேன். மிக சூப்பரான பேட்டி, அருமையான விளக்கங்கள். எதனால் வந்து அந்த கலவரம் வந்துச்சு, இத்தனை உயிர்கள் பலியானது காரணம், மிக நிதானமாக எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் எந்த ஒரு கோபமும் படாமல் அதை வந்து செந்தில் பாலாஜி எடுத்து சொன்னார். இப்போ நம்ம பார்க்குறோம்னா இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் பண்ணுற அட்டகாசம், இந்த அட்டகாசம் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லாமல் இருக்குது. ஏன்னா ஆட்சி வந்து திராவிட ம கட்சி ஆட்சி நடக்கிறதுனால இங்கே வந்து ஆர்எஸ்எஸ்ஸுக்கு துளி கூட உள்ளே நுழைய முடியாது. அதனால தான் இவர்கள் விஜய் மூலியமாக உள்ளே நுழையிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறாங்க. அந்த கூட்டத்திலே கேட்குறாரு செந்தில் பாலாஜி, இந்த உண்மை கண்டறியும் குழுவை ஹேமா மாலினி எல்லாம் சேர்ந்து வராங்களே, இவர்கள் ஏன் மணிப்பூருக்கு ஏன் போகலை, கும்பமேளாவுக்கு ஏன் போகலை? கும்பமேளாவில் எத்தனை பேர் அவர்கள் வந்து இதுவாது கட்சி கூட்டம், அது வந்து மத கூட்டம், இவர்கள் தான் ஏற்பாடு பண்ணது. அங்கே வந்து இத்தனை பேர் செத்து போனாங்களே, அதற்கு ஏதாவது ஆணையம் வச்சாங்களா? இவர்கள் ஏன் இங்கே மட்டும் ஏன் ஆணையம் வைக்கணும்? காரணம் இங்கே அவர் கேட்குற அருமையான கேள்வி கேட்குறாரு. அதுதான் நாமளும் இப்போ சொல்கிறோம். இப்போ விஜய் வந்து அழகான முறையில் தவறுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு, இனிமேல் நான் இந்த மாதிரி கூட்டங்களில் வந்து ஒரு ஸ்டேஜ் வந்து நான் போட்டு சூப்பராக நான் அமைச்சு கொடுக்குறேன், அந்த அந்த மீட்டிங்கை வந்து நாங்கள் சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம், இது வரைக்கும் நடந்தது தவறு, இதற்கான இழப்பு இழப்பீடுகளை வாங்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாக்க பிரச்சனையை முடிஞ்சு. ஆனால் அதை பிஜேபி வந்து அப்படி விடாது. இது எப்படியாவது அதில் அரசியல் க ஆதாயம் பண்ணணும், அரசியல் காய்கள் நகர்த்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இங்கே பாருங்கள், அதாவது அவர்களே சொல்கிறாங்க பாருங்கள், சனிக்கிழமை சம்பவ நாள் என்பதால் யாரும் கூட்டத்திற்கு வரமாட்டார்கள் என்று கணித்தோம், தாவாக்க த தரப்பு வாதம். மைதானம் போன்ற பகுதி ஏன் கேட்கவில்லை என்ற கரூர் நீதிமன்ற கேள்வி, பரத்குமார் கேள்வி. கவனிச்சிங்களா? அவர்களுக்கு வந்து ஒரு குறுகலான இடமா இருந்தால் தான் நிறைய கூட்டத்தை காமிக்க முடியும். ஒரு ஐயாயிரம் பேரை பத்தாயிரம் பேரை காமிக்கிறதுனா குறுகலான இடமா தான் இருக்கும். அவர்களெல்லாம் அந்த பிளான் பண்ணி தான் செய்கிறாங்க.
இல்லைன்னா பெரிய மைதானங்கள் எத்தனையோ கேட்டிருக்கலாம். அவர்கள் கேட்ட மூணு இடத்துல ஒன்று அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்ற ரெண்டு இடம் இதை விட குறுகலான இடம் அவர்கள் கேட்டது. அதான் செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, அவர்கள் கேட்டதில் மூணில் இதுதான் சூப்பரான பெரிய இடம், அதுதான் நாங்கள் கொடுத்தோம். அதில் அந்த அவங்க கேட்ட மற்ற இடங்களை கொடுத்துருந்தோம்னாக்கா இதை விட இப்போ உயிரிழப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறார் செந்தில் பாலாஜி. எந்த ஒரு கோபமும் இல்லாமல் நிதானமாக ஒரு அரசியல்வாதிக்குள்ள தகுதியோட நான் வந்து உடனே ஆஸ்பத்திரிக்கு போனேன்னு கேட்குறாங்க. ஏன் நான் வந்து என்னுடைய ஊரில் நடந்திருக்குது பிரச்சனை, நான் உடனே ஃப்ளைட்டு பிடிச்சி நம்ம மெட்ராஸ் போய்ட்டுட்டோமா அவர் மாதிரி எதுலேயுமே கலந்துக்காமல் என்ன என்ன ஏன் ரத்தம் துடிக்குது, எனக்கு ஒவ்வொரு குடும்பத்துலையும் நான் வந்து பங்கு பெறுறேன். அரசியல்வாதின்னு அப்படி தான் இருக்கணுங்கிறது ஒரு இலக்க இலக்கணமாக இருக்கிறார். அவரை போட்டுட்டு நீ எப்படி ப பதினஞ்சு நிமிஷத்தில் அங்கே இப்போ எத்த முடியுது? அவங்க அவர் இருந்த அலுவலகத்துலேருந்து அந்த ஆஸ்பத்திரி வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடியே மற்ற கட்சிக்காரர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்களே, அவங்கள பார்த்து ஏன் கேட்கல? சரிதானே? ஆக இது வந்து திட்டமிட்டு காய்கள் நகர்த்தப்படுகிறது. விஜயை வந்து பலிகடாவாக்கி அவரை அந்த கட்சி எப்படி அதிமுக வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குனாங்களோ எடப்பாடியை வச்சு, அதே போல் விஜயை வச்சு தவெகவை ஒன்றுமில்லாத கட்சியை மாற்றுறதுக்கு பிஜேபி பகீரத ப பிரயத்தனம் பண்ணுது. அதற்கு விஜய் விஜயும் விஜயுடைய ரசிகர்களும் பலியாக வேண்டாம். பிஜேபிக்கு போனான்னாக்க செல்லா காசாயிடுவாப்புல விஜய். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, எழுதி வச்சுங்க. பத்தோட பதினொன்னா போயிடும் இந்த கட்சி.